Welcome to M S K Life Clinic Foundation. ஒரு திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னால் குழந்தை பிறப்பு. இந்த கருத்தரிக்கும் காலகட்டத்தில் ஏற்படும் உளவியல் சார்ந்த, வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகள் தான் அந்த குழந்தைகளுடைய கருவை பாதிக்கிறது. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஒரு தாய் கருவுற்றல் என்ற செயல் கருத்துற்றல் என்ற செயலில் தான் நடைபெறுகிறது. அந்த தாய் எந்த கருத்தில், எந்த சூழலில் எந்த கருத்து உருவாகிறதோ அந்த கருத்து குழந்தைகளிடத்தில் டிஎன்ஏவாக பரிமாற்றம் அடைகிறது, உருமாற்றம் அடைகிறது அல்லது பரிணமிக்கிறது. அப்போ க குடும்ப விஷயங்களிலும், பண விஷயங்களிலும், தொழில் சார்ந்த விஷயங்களிலும் கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் அது குழந்தையை பாதிக்கிறது. நாங்கள் சமீபத்தில் வந்து ஆட்டிசம் குழந்தைகள் வந்து ஏன் உருவாகிறது என்ற கள ஆய்வை செய்தோம். அதற்கான ஒரு பெரிய ஒரு நிகழ்வை நடத்தினோம். அதில் வந்து கலந்து கொண்ட முந்நூற்றி ஐம்பது பெற்றோர்களை நாங்கள் ஆய்வு செய்ததில் முந்நூற்றி ஐம்பது பெற்றோர்களும் தங்களுடைய கர்ப்பகாலத்தில் கணவன் பிரச்சனை, மனைவி பிரச்சனை, மாமியார் பிரச்சனை, இது போன்ற பிரச்சனைகளினால் அதிகம் பாதிக்கப்பட்டதாக சொன்னார்கள். ஆனால் இந்த ஒரு குழந்தை பாதிப்பு ஏற்பட்ட பின் அதற்குண்டான ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்களே தவிர கர்ப்பகாலத்தில் ஏற்படக்கூடிய வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகள் பெரும்பாலும் ஒரு தாய் வீட்டில் இருந்து ஒரு பெண் இன்பத்தை அடி அனுபவிப்பது அல்லது சுகத்தை அனுபவிப்பது என்ற நிலை என்பது வேறு. ஆனால் அதே சமயத்தில் மாமியார் வீட்டில் இருக்கும் பொழுது அவர்கள் தன்னுடைய மகள் எவ்வளவு தூரம் அந்த பிரெக்னன்ட் காலத்தில் வந்து கஷ்டப்பட்டுருக்காங்கிறத மட்டுமே உணர்ந்து கொள்கிறார்களே தவிர மருமகள் எவ்வாறு கஷ்டப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்வதில்லை. பெரும்பாலான மாமியார்கள், நான் வந்து நாலு குழந்தையை பெற்றுட்டேன், அஞ்சு குழந்தையை பெற்றுட்டேன், அஞ்சு குழந்தையை பெற்றுட்டேன், அல்லது நான் குழந்தை வைக்கல, இப்படிலாம் இல்லை, வீட்டில் நானே தண்ணி எடுத்து நானே எல்லா வேலையும் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய இந்த காலத்து பெண்ணுடைய உடல் வாகு செயல்நிலையை புரிந்து கொள்ளாமல் அவர்களை வேதனைப்படுத்துவது அந்த குழந்தையை பாதிப்புக்கு காரணமாக இருக்கிறது. கணவன்மாரும் கூட அந்த பெண் சோர்ந்து படுத்திருக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு தேவையான ஆறுதல் ரீதியான உறவுகளை செய்வதில்லை, ஆறுதல் ரீதியான பேச்சுக்களை பேசுவதில்லை. இதுவும் அந்த குழந்தையை மிகப்பெரிய அளவில் பாதிப்பு உண்டாக்கி விடுகிறது. ஆகவே கர்ப்பகாலத்தில் ஒவ்வொரு பெண்ணும் உளவியல் ரீதியாக ஆலோசனை எடுத்துக்கொள்வது, உளவியல் வழிகாட்டு எடுத்துக்கொள்வது அந்த குழந்தையினுடைய ஆரோக்கியத்துக்கும், அதே சமயத்தில் இந்த குழந்தை என்பது இந்த உலகத்தினுடைய சொத்து, இந்த குழந்தை இந்த குழந்தையை அறிவாற்றல் மிக்க சிறந்த குழந்தையாக மாற்றுவதற்கு உளவியல் பகுப்பாய்வு கர்ப்பகாலத்தில் அவசியம் என்ற விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ பதிவு. மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.